அதுக்கு முன்னாடி சொன்னீங்க பெற்றோர்கள் வந்து முதல் ஆசிரியர் அப்படிங்கிற சொன்னீங்க. ஆனா இப்ப எப்படி இருக்கு அப்படின்னா, இப்ப நிறைய குழந்தைங்க இல்லை. முன்னாடியில நிறைய குழந்தைங்க இருந்தாங்க, இப்ப நிறைய குழந்தைங்க இல்லை. அத்தி பூத்தாப்புல ஒண்ணு ரெண்டு இருக்கிறாங்க. அதனால என்ன பண்றாங்க, ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்குறாங்க. அவங்க நினைக்கிறாங்க, பெற்றோர்கள் நினைக்கிறாங்க, நான் பட்ட கஷ்டம் என் புள்ள படக்கூடாதுப்பா அப்படின்னு நினைச்சு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்குறாங்க. அதனால அந்த பிள்ளை அஞ்சுலையும் வளைய மாட்டேங்குது, ஐம்பதுலையும் வளைய மாட்டேங்குது. ஸோ ஒரு அரை கண்டா ஸ்பீடா ரைஸ் பண்றது அது மாதிரி செஞ்சு தீய பழக்கங்களுக்கு அடிமையாகி லைஃபே கெட்டு போகிற மாதிரி ஆகுதே. நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைகள் படக்கூடாதுன்னு நினைக்கிற மனப்பாங்கு தாய் தந்தையது சரியானதா, இல்லை வேற எந்த மாதிரி அவங்க நடந்துக்கலாம் என்பது என்பது பற்றியான உங்களுடைய மேலான கருத்துக்கள் என்ன சிஸ்டர்?
அதாவது அவங்க நம்ம பட்ட கஷ்டம் குழந்தைங்க படக்கூடாதுன்னு நினைக்கிறது சரிதான். அதுக்காக வந்து அன்பா வளர்க்கணும், கொஞ்சம் லவ் அண்ட் லா பேலன்ஸ் வைக்கணும். அன்பாவும் இருக்கணும், கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாவும் இருக்கணும். ஆஹ் அதோட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் அந்த குழந்தைங்களை வந்து வளர்க்கும் போது பெற்றோர்கள் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஆஹ் நீ எவ்வளவு மார்க் வாங்குறீங்க அதை வச்சுதான். இப்ப வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்காங்க, ஒருத்த ஒரே ஒரு குழந்தை தான் இருக்கு. ஆனா பக்கத்து வீட்டுக்காரங்க குழந்தைங்க அதே கிளாஸ் படிக்குது அப்படின்னா அவங்க எவ்வளவு மார்க் வாங்குறாங்க, நீ ஏன் இவ்வளவு மார்க் வாங்கியிருக்க, கம்பாரிசன் வந்து பண்ணி பாக்குறாங்க. கம்பாரிசன் பண்ணி குழந்தைங்களை வளர்க்கும் போது அவங்களோட ஆழ் மனசுல அது பதியுது. அப்ப நாம வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும், இவங்களை விட நம்ம அதிகமா இருக்கணும், அவங்கள விட அதிகமா இருக்கணும். அந்த குழந்தைக்கும் அந்த கம்பாரிசன் வந்து வந்துருது. அது லாஸ்ட் வரைக்கும் அந்த கம்பாரிசன்ற குணம் வந்து கூட இருந்துகிட்டே இருக்கு. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, இந்த குணம் இருக்கிற வரைக்கும் என்ன ஆகுதுன்னா பிராக்டிக்கல் லைஃப்ல ஒண்ணு, அதாவது படிக்கும் போதும் சரி, ஜாப் போனாலும் சரி, இல்ல எந்த ஃபீல்டுல இருந்தாலும் சரி, ஒண்ணு நம்மளோட மேல இருப்பாங்க, இல்லாட்டி நம்மளோட கீழே இருப்பாங்க. இந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் அந்த கம்பாரிசன், ஏன்னா சின்ன வயசுலயே பேரண்ட்ஸ் அப்படிதான் வளர்த்து விட்டுருக்காங்க. அப்ப வந்து என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளோட மேல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள பார்க்கும் பொழுது ஒரு பொறாம வரலாம், அதுக்கப்புறம் வந்து இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் வரலாம். நம்மளோட கீழே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள பார்க்கும்போது ஒரு வெறுப்பு வரலாம். நாம வந்து ரொம்ப ஹையஸ்ட் மாதிரி சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அவங்க வேஸ்ட் அந்த மாதிரி நினைக்கிறது. இந்த காம்ப்ளெக்ஸ் கிரியேட் பண்ணி விடுறதே வந்து இந்த கம்பாரிசன் பண்றதுனாலதான். அந்த கம்பாரிசனை குழந்தையிலேயே சொல்லி கொடுத்தது யாருன்னா பேரண்ட்ஸ் தான். அப்ப அந்த பேரண்ட்ஸ் வந்து அவனை விட நீ நிறைய மார்க் வாங்கணும், இவனை விட நிறைய மார்க் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்காம, நீ நல்ல ஒழுக்கமான குழந்தையா இருக்கணும், எல்லார்கிட்டையும் அன்பா நடந்துக்கணும், எல்லாரோட அனுசரிச்சு நடந்துக்கணும், அந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல குணங்களை சொல்லி கொடுத்து சின்ன வயசுல வளர்த்தாங்க அப்படின்னா அந்த விதை வந்து உள்ள போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது பசுமரத்தான ஆணின்னு சொல்லுவாங்க.
பச்சையா இருக்கும் பொழுது அந்த மரத்துல ஆணி அடிச்சா அதை வந்து நல்லா ஸ்ட்ராங்கா போய் பதிஞ்சிடும். அது போல அந்த குழந்தை பருவத்துல நம்ம என்ன சொல்லி கொடுத்து வளர்க்குறோமோ அது அந்த குழந்தைங்க மனசுல பதியும். அதனுடைய ஆதாரத்துலதான் அவங்களோட ஃபியூச்சர் கூட அமையும். அப்ப வருங்கால சமுதாயம் இளைஞர்கள் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னா அதுல பெற்றோர்களுடைய பங்கு ரொம்ப முக்கியம். இப்ப இந்த கம்பாரிசன்லாம் சொல்லி வளர்க்காம அவங்க வந்து நார்மலா வளர்த்தாலே போதும். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து குழந்தைங்க வந்து பேரண்ட்ஸ்கிட்ட வந்து எதுவா இருந்தாலும் ஹானஸ்டியா இருப்பாங்க. எதுவா இருந்தாலும் ஓப்பனா உண்மையா இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ரொம்ப டிரான்ஸ்பரன்சியா இருப்பாங்க. எதுவா இருந்தாலும் ஸ்கூல்ல என்ன நடந்தது வந்து சொல்லுவாங்க, எல்லாம் நடக்கும். ஆனா கொஞ்சம் வயசு ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா ஆஹ் ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் செஞ்சுட்டா கூட அதை வந்து சொன்னாங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மாதிரி சொல்லும் போது அவங்க என்ன பண்றாங்க, ஃப்ரெண்ட்ஸு கிட்ட ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்ப எல்லா ஃப்ரெண்ட்ஸும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா கிடைப்பாங்க அப்படின்னு கேரண்டி கிடையாது. சிலது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி வேற டைரக்ஷன்ல போற ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம். அப்ப என்ன ஆயிடுது, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல குழந்தைங்க வந்து மாறி போயிடுறாங்க, டைரக்ஷன் மாறி போனதுக்கு காரணம் வந்து உண்மையான காரணம் பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்றாங்க, ஆஹ் கொஞ்சம் விலக ஆரம்பிக்கிறாங்க. இல்ல ஃபோர்ஸா திட்டும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா ஆஹ் அந்த குழந்தைங்க என்ன எதிர்பார்க்கறாங்க, சின்ன வயசுல நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் நம்ம என்ன சொன்னாலும் கேட்டாங்க, அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ வந்து அவங்க திட்டுறாங்க அப்படின்னும் பொழுது யாரு அக்செப்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு போய் ஷேர் பண்றாங்க. அப்ப அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஒருவேளை அவங்களுக்கு நெகட்டிவான பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா ஸ்கூல் லைஃப்லயோ அல்லது காலேஜ் லைஃப்லயோ அவங்க வந்து ராங் டைரக்ஷன்ல போக ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா வீட்டுக்கு சொன்னா பேரண்ட்ஸ் திட்டுறாங்க, அதனால வீட்டுக்கு சொல்லாம தவறுகள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவங்க ஸ்டார்டிங்ல இருந்தே கொஞ்சம் அந்த ஹானஸ்டியா இருக்கும் பொழுது அந்த குழந்தைங்களை அப்படியே தட்டி கொடுத்து வளர்த்துட்டே வராங்க அப்படின்னா இந்த மாதிரி நெகட்டிவான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்கல்ல, அந்த டைம்ல அந்த குழந்தைங்க சொல்லியிருப்பாங்க. அப்ப அவங்க சரியான முறையில ஹேண்டில் பண்ணியிருந்தா அவங்க அந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போகணும் அப்படின்னு அவசியம் இருந்திருக்காது, அவங்க போயிருக்க மாட்டாங்க. அப்படி போனதுனாலதான் நான் பல ஸ்டெப்பு போனதுனாலதான் அவங்கள திரும்பவும் நார்மல் பண்ண முடி முடியாம அவங்க வேற டைரக்ஷன்ல போயிடுறாங்க டோட்டலாவே. அத மாதிரி போகும்பொழுது இப்போ இங்க சென்னையில எல்லாம் வந்து ட்ரக் அடிக்ட்லாம் கூட ஆகுறாங்க ஸ்கூல் லைஃப்ல, காலேஜ் லைஃப்ல இல்ல, ஸ்கூல் லைஃப்லயே அந்த பழக்கம் வந்து வருது. அது வந்து சட்டத்தாலெல்லாம் வந்து திருத்த முடியாது. அவங்கவுங்க வந்து சொல்லி கொடுத்து வளர்க்குற விதம் வந்து ரொம்ப முக்கியம். முக்கியமா பேரண்ட்ஸ் வந்து அன்பாவும் இருக்கணும், கூடவே குழந்தைங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி தவறே செஞ்சிருந்தா கூட தட்டி கொடுத்து வளர்க்கணுமே தவிர அதை வந்து எப்ப பார்த்தாலும் நின்னா அது அதையே சொல்லி காமிப்பாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் தவறு செஞ்சது சொல்லிட்டாங்க பேரண்ட்ஸ்ட்ட. ஏன்னா குழந்தையில இருந்து ஹானஸ்டியா இருந்ததுனால உட்காந்தா அதை சொல்லி திட்டுவாங்க. அப்படியே ரொம்ப திட்டிட்டே இருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்து சொல்லவே மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தவறு செய்வாங்க. அப்புறம் ஒரு சுச்சுவேஷன் வரும், அவங்கள திருப்பி நார்மல் பண்ண முடியாத அளவுக்கு. அதனால பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் குழந்தைங்கள வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும், கொஞ்சம் வந்து அன்பு அதிகமா கொடுக்கணும். அந்த மாதிரி சூழ்நிலையில அப்ப அவங்க வந்து ராங் டைரக்ஷன்ல போக மாட்டாங்க. இது மாதிரி செஞ்சா எங்க அப்பா அம்மாக்கெல்லாம் பிடிக்காத, நான் இப்படிலாம் வரக்கூடாது அவனுக்கே தோணணும். அந்த மாதிரி பேரண்ட்ஸ் வளர்க்கணும். அப்ப கண்டிப்பா அவங்க வந்து ராங் டைரக்ஷன்ல போக மாட்டாங்க.
அழகா சொன்னீங்க. தட்டி கொடுத்து வளர்க்கணும், திட்டி சொல்லி வளர்க்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. இன்னொன்னு கம்பேரிசன் பண்றதுதான் பேசிக் ப்ராப்ளம்னு சொன்னீங்க. நீங்க சொல்றதா பார்த்தா இப்போ அம்மா அப்பாக்களுக்கு தான் கிளாஸ் எடுக்கணும் போல இருக்கு. பிள்ளைகளை விட அம்மா அப்பாக்களுக்கு தான் கிளாஸ் எடுக்கணும் போல இருக்கு. இங்க ஒரு ப்ராப்ளம்.
அவங்களுக்கு தான் அதிகம், அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான பங்கு இருக்கு குழந்தைங்களோட வளர்ப்புல. பேரண்ட்ஸ் தான் ஃபர்ஸ்ட் பார்ட் இருக்கு.
ஆமா, இதனாலதான் என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி நீங்க சொல்ற பேசிக் ரீசன் தான் ரொம்ப சரியான ஒரு காரணமா சொன்னீங்க. இந்த மாதிரி தாய் தந்தையோட அதிக எதிர்பார்ப்புனால மாணவர்களால எதிர்பார்த்த மதிப்பெண் எடுக்க முடியாட்டினாலும், அவங்களுக்கு விரும்பிய பாடம் கிடைக்காட்டினாலும் அவங்க மன அழுத்தத்திற்கு ஆளாகி தவறான தவறான முடிவு எடுத்துட்டே போயிடுறாங்க. இதுக்கெல்லாம் நீங்க சொன்ன வழிதான் சரியான வழி. தாய் தந்தையர் நல்ல ஒரு நண்பனா இருந்து பிள்ளைகளை தட்டி கொடுத்தாங்கன்னா இந்த சூழ்நிலை வராம இருக்கிறதுக்கு உம் வாய்ப்புகள் இருக்கிறது. ரொம்ப அழகா சொன்னீங்க. இது ஒரு நல்ல விஷயம்தான், ஜனங்களுக்கு போய் சேரும் நான் நம்புறேன். உங்க மூலமாக, அமுதமழை இணையதள வானொலி மூலமாக இது மக்களுக்கு போய் சேரணும். மக்கள் வந்து பிள்ளைகளை நல்லா பார்த்துக்குவாங்க நான் நம்புறேன் சிஸ்டர்.